ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 5 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு படம் 50 நாட்களை கடந்து ஓடினாலே லாபம் கிடைத்துவிடும். 100 நாள் ஓடினால் அதற்கு மேல் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் அதற்கு மேல் அதிக லாபம் என்பது வசூலை அள்ளி கொடுத்து லாபம் கிடைப்பதாகும். இப்போது அப்படிப்பட்ட சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரித்து லாபத்தை அள்ளி கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் தங்கப்பதக்கம். சிவாஜி KR Vijaya நடித்த படம். பி மாதவன் இயக்கிய படம். இந்த படம் 175 நாட்களை கடந்து மிகவும் வெற்றிகரமாக ஓடி வசூலில் சாதனை செய்தது. திரையிட்ட பல ஊர்களில் 100 நாட்களை கலந்து ஓடி நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் சிவாஜி புரொடக்ஷனுக்கு அதிக லாபத்தை அள்ளி கொடுத்தது. அடுத்து திரிசூலம். சிவாஜி KR Vijaya நடித்த படம். கே விஜயன் இயக்கிய படம். இந்த படம் 200 நாட்கள் ஓடி மிகவும் வெற்றிகரமான வசூல் சாதனையை ஏற்படுத்தியது. திரிசூலம் படம் இதற்கு முந்தைய தமிழ் படங்களின் வசூல் சாதனையை முறியடித்த படமாகும். அந்த அளவுக்கு வசூல் சாதனை ஏற்படுத்திய படம். பல இடங்களில் 100 நாட்களை தாண்டி ஓடி பல நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடியது. பல நாட்கள் தியேட்டரில் இடமில்லை என்று ரசிகர்கள் திரும்ப திரும்ப வந்தார்கள். திரிசூலம் படத்தினால் சிவாஜி புரொடக்ஷனுக்கு மிகப்பெரிய அதிக லாபம் கிடைத்தது. அடுத்தது சந்திப்பு. சிவாஜி சுஜாதா நடித்த படம். CV Rajendran இயக்கிய படம். இந்த படம் 175 நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. இந்த படமும் பல ஊர்களில் மிகவும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை ஏற்படுத்தியது. இந்த படத்தின் மூலம் சிவாஜி புரொடக்ஷனுக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்தது மன்னன். ரஜினி விஜயசாந்தி நடித்த படம். பி வாசு இயக்கிய படம். இந்த படம் 175 நாட்களை தாண்டி வெள்ளி விழா கொண்டாடியது. நல்ல வசூல் சாதனையை ஏற்படுத்தியது. பல ஊர்களில் நல்ல வசூல் மழை பொழிந்தது. 100 நாட்களை தாண்டி ஓடியது. இந்த படம் மூலம் சிவாஜி புரொடக்ஷனுக்கு நல்ல அதிக லாபம் கிடைத்தது. அடுத்தது சந்திரமுகி. ரஜினி பிரபு ஜோதிகா நடித்த படம். பி வாசு இயக்கிய படம். இந்த படம் சென்னையில் 870 நாட்கள் வரை ஓடியது. மற்ற பல ஊர்களில் வெள்ளி விழா ஓடியது. மேலும் பல ஊர்களில் 100 நாட்களை தாண்டியும் ஓடியது. வசூலில் மிகப்பெரிய சாதனையை ஏற்படுத்தியது. இந்த படத்தின் மூலம் சிவாஜி புரொடக்ஷனுக்கு நல்ல லாபம் கிடைத்தது. மற்ற சில படங்கள் நன்றாக ஓடினாலும் இந்த படங்களுக்கு பிறகுதான் லாபத்தில் வருகிறது.
சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.